உங்கள் குழந்தைக்கு சரியாக பேச்சு வரல அப்படிங்கிற ஃபீலிங்கில் அது கவலையில் இருக்கிறீங்களா? இனிமேல் அந்த கவலை வேண்டாம். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்லேயும் குழந்தைகளோட அந்த ஒரு பேச்சு திறன் அடங்கி இருக்குங்க. அதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தவறுகளை செய்யலாம். அதாவது நம்ம குழந்தைகிட்ட பேச குழந்தை ஆரம்பிக்கும் போதே அந்த குழந்தை பேசாமல் ஜாடமாடைய, அதாவது தனக்கு வேணுங்கிற தேவைகளை அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுன்னா, அது கை காட்டுவோம், இந்த பொருள் வேணும்னு கை காட்டுவாங்க. பேசாமையே அந்த பொருட்களை நம்ம எடுத்து தர சொல்லுவாங்க. அந்த ஜாடை பேசி பண்ணும்போது பேரண்ட்ஸ் நம்மளுக்கு புரியும். அதை வைத்தே நாம் என்ன பண்ணுவோம், அந்த பொ குழந்தையோட தேவையை நிறைவேற்றுவோம். இந்த மாதிரி முறையில் நம்ம பழக்கப்படுத்திகிட்டே வரும்போது குழந்தைகள் பேசுறது தடைப்படும். அதனால் இனிமேல் அந்த குழந்தைகளிடம் எனக்கு அந்த பொருள் வேணும், எனக்கு தண்ணி வேணும், அந்த பொருளை விளையாடுறதுக்கு எடுத்து கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் அந்த குழந்தைங்க முன்னாடி நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு அது புரியும், அதை பேச ட்ரை பண்ணுவாங்க. நிறைய நேரங்களில் பேரண்ட்ஸ் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அந்த பொருளை எடுத்து கொடுத்துட்றோம். ஏன்னா அந்த குழந்தையோட தேவையும் நிறைவேறிடுது, நம்மளும் அந்த குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ எடுத்து கொடுத்துற திருப்தியும் இருக்குது. ஆனால் இப்படி பழக்கப்படுத்தக்கூடாது. அந்த குழந்தைகிட்ட நம்ம இந்த இந்த பொருள் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், இப்படி சொன்னீங்கன்னா நான் எடுத்து தருவேன் அப்படிங்கிறத நம்ம பழக்கப்படுத்தணும். இந்த முறையை தயவு செய்து நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம். அதை பேசலை அப்படிங்கிற குறைய இனிமேல் இருக்கவே இருக்காது. இது நிறைய காரணங்களால் குழந்தைகள் பேசாமல் இருக்காங்க. அதில் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் அந்த குழந்தைகிட்ட இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தணும். ஏற்படுத்தும் போது அந்த குழந்தைகள் பேசக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்கணும். எப்போ நம்ம அந்த சூழ்நிலையை உருவாக்குறோமோ, என்ன வார்த்தைகள் நம்ம குழந்தைகிட்ட நம்ம சொல்லி இந்த மாதிரி நீங்கள் இந்த பொருளை வேணும் அப்படின்னு கேளுங்க அப்படிங்கிறத ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். இதை தொடர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன வார்த்தைகள் சொல்லி அந்த பொருளை கேட்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு குழந்தைகளுக்கு தெளிவு பிறக்கும். இதை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள். பேசாத குழந்தைகளுக்கு பேசாததுக்கான காரணங்களில் இக்காரணமும் ஒரு காரணம். அதனால் ஒரு சின்ன விஷயந்தான். இனிமேல் அந்த குழந்தைகள் ஒரு ஒரு வயசுக்கு மேலே எந்த பொருளையும் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். குழந்தைகள் ஜாடை பண்ணிகிட்டே அந்த பொருளை கேட்டால் உடனே எடுத்து கொடுக்காதீங்க. இந்த பொருளுக்கு இப்படி கேளுங்க அப்படிங்கிறத புரிய வைங்க. இப்படி புரிய வைக்கும்போது அந்த குழந்தைகள் நாள் பட அந்த பொருள் அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி அந்த பொருளை கேட்குற அந்த கேள்விகளை அவங்க பழக்கப்படுத்துவாங்க. இதன் மூலம் உங்கள் குழந்தைகளுக்கு பேசுகிற திறன் அதிகப்படும், கட்டாயம் பேசுவாங்க. ஸ்பீச் தெரப்பிக்கு அனுப்பிச்சிட்ருக்கிற பேரண்ட்ஸ் கட்டாயம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் குழந்தைகளை நம்ம எப்படி நம்ம வந்து டியூன் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்குங்க. இதன் மூலமாக குழந்தைகளோட பேச்சு கட்டாயம் இம்ப்ரூவ் ஆகும். நன்றி, வணக்கம்.